ஈரோடு மாவட்டத்தில் இருந்து முகமது ஆசிர் அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க, என்னுடைய கேள்வி, மாற்று மத நண்பர்கள் திருமணங்களுக்கு செல்லலாமா செல்லக்கூடாதா? குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் விளக்கம் தரவும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம ஒரு சபைக்கு போகிறோம்னு சொன்னால் மார்க்கத்துக்கு முரணில்லாத சபைகளாக, மார்க்கம் தடுத்த காரியங்கள் நடைபெறுகிற சபையாக அந்த சபை இருக்கக்கூடாது. அந்த மாதிரி சபைகளில் இருந்தோம்னா நீங்கள் அதிலிருந்து விலகிக்கிங்க, அவங்க அந்த நிலையிலிருந்து வேறு நிலைக்கு போகிற வரைக்கும் நீங்கள் அங்கே இருக்காதீங்க. வலா தக்உது மஅஹும் ஹத்தா யஹூது ஃபி ஹதீஸின் கைரிஹி, அந்த பேச்சிலிருந்து வேறு பேச்சுக்குள்ள அவங்க மூழ்கிற வரைக்கும் நீங்கள் அங்கே இருக்காதீங்க. அப்படி இருந்தீங்கன்னா நீங்களும் அவங்கள போன்றவர்களே என்று குர்ஆன் சொல்கிறது. அப்போ நாம திருமண அந்த வைபவங்களுக்கு செல்கிற பொழுது நம்ம மாற்று மதத்தவர்களுடைய திருமணம்னு சொன்னால் அங்குள்ள அவங்க நம்பிக்கைப்படி அவங்களுடைய சடங்கு சம்பிரதாயங்கள் அப்படியெல்லாம் நிறைய செய்வாங்க, நிறைய வணக்க வழிபாடுகள் அப்படியெல்லாம் நடக்கும். அப்போ அதுவெல்லாம் மார்க்கத்தில் தடுக்கப்பட்டது, செய்யக்கூடாது, இறைவனுக்கு இணை கற்பிக்கிற அல்லது இறைவனை மறுக்கிற குஃப்ரான செயல்கள்னு தெரியும் பொழுது நாம போய் அங்கே மௌன சாட்சியாக எப்படி அமர்ந்திருக்க முடியும்? அந்த மாதிரி சபைகளில் தவிர்த்துருங்க. அது அந்த சபைகள்லாம் முடிஞ்சு மார்க்க முரணில்லாத சபையாக அந்த திருமண நிகழ்வு மாறுதுன்னு வச்சுக்கோங்க. அப்படின்னா உதாரணமாக சாப்பாடு நடக்குது, உணவு பரிமாறக்கூடிய இடம், அங்கே ஒரு சடங்கு கிடையாது, சம்பிரதாயம் கிடையாது, ஒன்றும் கிடையாது, எல்லாம் லைனாக வந்து கூட்டம் கூட்டமாக உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க, பந்தி பரிமாறிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஹோட்டலுக்கு போனால் எப்படி சாப்பாடு வேலை நடக்குமோ அந்த மாதிரி சாப்பாடு நடக்கிற நேரமாக அந்த நேரம் மாறிடுச்சு அப்படின்னா அதில் ஒன்றுமே இல்லைன்னா தாராளமாக அங்கே போங்க, அந்த சாப்பாட்டில் பங்கெடுங்க. ஏன்னா இந்த சபையில் இந்த இடத்தில் எதுவும் மார்க்கத்துக்கு முரணான நிகழ்வு இல்லைங்கிற அடிப்படையில் இங்கே போய் சாப்பிட்டு விட்டு வருவது, பங்கேற்று விட்டு வருவது என்பது மார்க்க அடிப்படையில் குற்றமாக ஆகாது.